Hi friends, welcome to Lakshmi Krish Lifestyle. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவையான சூப்பரான மட்டன் தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதாவது இந்த பிரியாணி என்னோட ஸ்டைலில் நான் எப்படி என் வீட்டில் செய்வேன்றதை தான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு வாங்க என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாம். இந்த மட்டன் தம் பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். அறுநூறு கிராம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் எடுத்திருக்கிறேன். அதாவது ரைஸோட அளவை விட பார்த்தீங்கன்னா மட்டனோட அளவு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாதான் பிரியாணியோட டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் வந்துட்டு நல்லாவே இருக்கும். அதனால நான் அரை கிலோ அரிசிக்கு அறுநூறு கிராம் அளவு மட்டன் எடுத்திருக்கேன். நாலு பெரிய வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொடிச்சா சாப் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு கை அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் மூணு தக்காளி வந்துட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கிறேன். ஒரு லெமன் எடுத்திருக்கிறேன். நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். இந்த தம் பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா வந்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். காஷ்மீரி சில்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் மஞ்சத்தூள் வந்துட்டு அரை ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். ஸ்பைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை பெரிய சைஸ் ஒன்று எடுத்திருக்கிறேன். இந்த ஸ்டார் அனாசி வந்துட்டு ஒரு ஒன்று எடுத்திருக்கிறேன். பட்டை வந்துட்டு சின்ன துண்டாக ஒரு நாலு எடுத்திருக்கேன். நாலு வந்துட்டு கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு மூணு ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்திருக்கேன். புளிச்ச தயிர் வந்துட்டு சேர்க்கக்கூடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். நெய் வந்து பார்த்தீங்கன்னா தேவை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதும். ஃபைனலாக இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கிறேன். இந்த மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மட்டனை நல்லா ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கிறணும். அது குக்கரில் வந்து ஒரு குக்கரில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்துக்க மட்டனை வந்துட்டு சேர்த்துக்கிறணும். மட்டன் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொழுப்பு பீஸாக இந்த மாதிரி பீஸ் இருக்கிறத போட்டால் தான் இன்னுமே நல்லாயிருக்கும் மட்டன் பிரியாணியோட டேஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம வாங்கி எடுத்துக்கிறணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து மட்டனை நல்லா வந்துட்டு குக் பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ வந்துட்டு மட்டன் வந்துட்டு நல்லா வேகிறதுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ இப்போவே வந்து உப்பு சேர்த்தாதான் மட்டனில் வந்துட்டு நல்லா வந்துட்டு உப்பு பிடிச்சிருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துறோம். இப்போ வந்துட்டு இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு இங்கே வந்து மட்டன் வந்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டாலே நல்லாவே குக் ஆயிரும். இப்போ ஒரு ரெண்டு விசில் வந்துட்டு ப்ரெஷர் குக்கர் வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் டபரா வச்சுருக்கேன். டபரா வந்துட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின நெய் வந்துட்டு நல்லாவே மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ ஐம்பது கிராம் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் அதையுமே சேர்த்துக்கிறோம். பொடிசாக நைஸாக சாப் பண்ணி வச்சுருந்த நாலு பெரிய வெங்காயம் அதையுமே சேர்த்துக்கிறோம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் தான் ஃபஸ்ட்டு சேர்ப்பாங்க. ஸோ அப்படி சேர்க்குறப்ப வந்துட்டு பிரியாணியில் ஸ்பைசஸ் ஸ்மெல் வந்துட்டு கூடுதலாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நான் அந்த மாதிரி சேர்க்க மாட்டேன். ஃபஸ்ட்டு ஆனியன் தான் சேர்ப்பேன். வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து வணக்கிறப்ப சீக்கிரமாக வணங்கிடும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நாலு பச்சை மிளகா வந்துட்டு எதுவுமே கீரைல நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ ஆனியன் வந்துட்டு ஓரளவு குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கிறேன். ஸ்டார் அன்னாசி வந்துட்டு ஒன்று சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பட்டை, கிராம்பு வந்துட்டு ஒரு நாலு அளவுக்கு, ஏலக்காய் ஒரு மூணு, பிரியாணி இலை வந்துட்டு நல்லா ஒரு பெரிய இலையாக எடுத்திருக்கேன். இதை நல்லா பிச்சு போட்டுக்கணும் இந்த மாதிரி. ஆனியன் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌவாக ப்ரௌன் கலரில் வணங்கிடணும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு சேர்த்துக்கிறோம். நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அளவுக்கு சேர்த்துக்கிறோம். பிரியாணிக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்துட்டு அதிகமாக சேர்த்தாதான் அதோட ஃப்ளேவரு நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லாவே வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையளவுக்கு புதினா, ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி இது பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையுமே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிலில் வந்துட்டு நல்லா ஓரளவுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த புதினா கொத்தமல்லியை போடுறப்ப அது வந்துட்டு நல்லா வந்துட்டு வந்துடும், அடி பிடிக்காம வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஓரளவுக்கு பிடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம இந்த புதினா கொத்தமல்லி சேர்க்குறப்ப அதெல்லாம் வந்துட்டு அது வந்துட்டு எடுத்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. அதனால நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லியுமே நல்லாவே வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம நறுக்கி வச்சிருந்த தக்காளியை வந்துட்டு சேர்த்துக்கிற போகிறோம். தக்காளியும் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கணும். தக்காளி வந்துட்டு நல்லா மசிஞ்சு வரணும். பிரியாணிக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா வணக்குறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த பிரியாணி வந்துட்டு நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக வரும். ஸோ நல்லாவே பொறுமையாக வணக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டது தக்காளி வெங்காயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மசாலா ஐட்டம் வந்து சேர்த்துக்கிற போகிறோம். இந்த பிரியாணிக்கு நம்ம சேர்த்த மசாலா ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பசவாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷான ஒரு கப்பு தயிர் அதையுமே சேர்த்துக்கலாம்.
நம்ம தயிர் சேர்த்து வணக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சது எதுவுமே இருக்காது. அதுவுமே அது வந்துட்டு நல்லா இது பண்ணி கொடுத்துரும். பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்குமே அடியே பிடிக்க கிடையாது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். வாங்க இப்போ இந்த மட்டனை மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணியில் சேர்த்துக்கிறப்போ மட்டன் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வணக்கி வச்ச மசாலாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மட்டனில் நல்லாவே கோட் ஆகுற அளவுக்கு கிண்டி விட்டுறணும். வணக்கி வச்சிருந்த அந்த பேஸ்டோட பார்த்தீங்கன்னா மட்டன்லாம் நல்லாவே கோட் ஆயிடுச்சு. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தண்ணி ஊற்றுறதை விட பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் வேக வச்சிருந்த இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இதையே சேர்க்குறப்ப தான் பிரியாணியோட டேஸ்ட் ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் உலக்குக்கு தான் நம்ம வந்துட்டு அரிசி கிடச்சிச்சு. ஒரு உலக்குக்கு அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒன்றரை உலக்கு வந்துட்டு தண்ணி எடுத்துக்கிறேன். அந்த கால் கப் அளவு இருக்கிற அரிசிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு உலக்கு அளவுக்கு நம்ம வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ வந்துட்டு நம்ம மூடி போட்டுடலாம். நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்துட்டு நம்ம அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்துட்டு அரிசி சேர்த்துக்கிறோம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன் மூணு டைமு. இதையுமே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது நார்மலான குக்லேயே ஒரு முக்கால் பதத்துக்கு வந்துட்டு வேக விட்டு எடுத்துக்கிறணும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பிரியாணி பார்த்தீங்கன்னா நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு இன்னும் கால் பதத்துக்கு நம்ம வந்துட்டு தம் போட போகிறோம். பிரியாணி வந்து நல்லா பாருங்கள், அடியே பிடிக்கல கொஞ்சம் கூட. அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு இது பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட போகிறோம். இப்போ பிரியாணி தம் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேஸ்டான கடாய் வந்துட்டு நம்ம வச்சுக்கணும். இது வந்து நான் யூஸ் பண்ணுறதுல நான் பிரியாணி போடுறதுக்காக தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு தோசைக்கல், இந்த ஹீட் வந்து இரும்பு கல்லாக எடுத்துட்டிங்கன்னா இந்த ஹீட் வந்துட்டு நம்ம பிரியாணி பாத்திரத்தில் போக போக அது வந்து நல்லாவே தம் ஆயிரும். இப்போ இந்த பிரியாணி இதையுமே நம்ம இது மேலே வச்சுக்கலாம். கரெக்டாக அனல் படுற அளவுக்கு. இப்போ இந்த பாத்திரத்துக்கு அளவாக இந்த கடாய் வந்துட்டு எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டோம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த தம் போடுற ஸ்டேஜில் அரை லெமன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு லெமன் ஜூஸ் வந்துட்டு இதில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இதை சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரும். அதனால தான் இது லாஸ்ட்டாக சேர்க்குறோம். இப்போ நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு தம் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெயிட்டான பாத்திரமாக பார்த்துட்டு இது மேலே வச்சுக்கிறணும். அது மேலே நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது வெயிட்டான பாத்திரம் கூட தம் போடுறதுக்கு இது மேலே வச்சுக்கலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி வச்சு அதில் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி த தம் போட்டு ஒரு டென் நிமிட்ஸ் கழித்து நம்ம எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பிரியாணினாலே சிக்ஸ்டி ஃபைவ் இல்லாமல் எப்படி, அதனால் வந்துட்டு தம் போடுற கேப்பில் இப்போ நம்ம வந்துட்டு சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோம். சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர்த்துக்கு பிரியாணிக்கு சிக்ஸ்டி ஃபைவ் காம்பினேஷன் பிடிக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலாப்பில் வந்துட்டு கருவேப்பிலை சேர்க்குறப்ப சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இன்னுமே டேஸ்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்மே ரெடி ஆயிடுச்சு. நம்ம தம் போட்ட பிரியாணி வந்துட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பிரியாணி வந்துட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நல்லா ஆவி பறக்க பிரியாணி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்துட்டு நல்லாவே குக் ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான மட்டன் தம் பிரியாணி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.